கொத்தமல்லியை தூவிடலாம். அவ்வளவுதான். Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து சூப்பர் recipe கொண்டு வந்திருக்கேன். ரைஸ்க்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ் recipe. வெண்டைக்காயில் செய்யலாம், சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வெண்டைக்காவை பிஞ்சாக பார்த்து இந்த சைஸில் அரிஞ்சிக்கோங்க. பெரிய வெண்டைக்கானா மூணாக போட்டுக்கோங்க, சின்ன வெண்டைக்கானா ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இதை நல்லா வறுத்துடலாம். இதில் இருக்க இந்த பிசு பிசுப்பு இருக்கும் இல்லையா, வள வளன்னு, அது போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. பாருங்கள், இப்போது நல்லா வளவலன்றதெல்லாம் போயிடுச்சு, ஃப்ரை ஆகிடுச்சு, கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் வந்து மிச்சம் இருந்தால் அதிலே தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, சும்மா நாலு வெந்தயம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் இது போல் சின்னதாக நறுக்கி சேர்த்துருங்க. நல்லா வதக்கி விடுங்க, கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேருங்க. ரெண்டு வரமிளகாவை இது போல் கிள்ளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு, ஒரு தக்காளியை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. இதையும் நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ அது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு கிண்ணத்தில் தயிர் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்துக்கங்க. இது போல் நல்லா பீட் பண்ணிக்கங்க. இல்லைன்னா விஸ்கு வச்சு கூட நீங்கள் நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம வெண்டைக்காவை சேர்த்துடலாம். இதையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
ஏற்கனவே வெண்டைக்காய் வதங்கினால ரொம்ப நேரம் எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ அந்த தயிரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்படி நல்லா எல்லா இடமும் பரவரா போல் கலந்து விடுங்க. தேவையான அளவு தண்ணியை இப்போ சேர்த்துடலாம். நான் வந்து இந்த கிண்ணத்தை கழுவுனேன், கொஞ்சோண்டு தண்ணி மட்டும்தான் சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவையான்னு பார்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக ஓரம்லாம் கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. நடுவில் நடுவில் இப்படி கலரி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்க வேணாம், இந்த திக்னஸே போதும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிடலாம். அவ்வளவுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிச்சயமாக ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. உங்ககிட்ட வந்து நான் கேட்குறதெல்லாம் ஒன்று தான், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து என் சேனல் வளர ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்போ தான் நிறைய பேருக்கு அது ரெக்கமெண்ட் ஆகும். அப்போ தான் என் சேனல் வந்து நிறைய பேருக்கு தெரியவே வரும். இந்த ஹெல்ப்பை நீங்கள் பண்ணுங்கள். Bye friends.